அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுக்களை பெறும்படி மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அறிவித்த அறிவிப்புக்கு இணங்க இன்று காலை 10 மணியிலிருந்து அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. கழகத்தினர் ஆர்வமாக வந்து அனைத்து உள்ளாட்சி பொறுப்புகளுக்கும் விருப்ப மனு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களே இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆக வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100% வெற்றியை வெற்று மாண்புமிகு அம்மாவுடைய நினைவிடத்தில் நாங்கள் நிச்சயமாக நாமக்கல் மாவட்டத்தின் சார்பில் 100% வெற்றியை பெறுவோம்.
சார், அந்த உள்ளாட்சி அதிகாரிகளை திடீர்னு மாத்திருக்காங்க. அது ஸ்டாலின்
அதிகாரிகள் மாற்றுவது என்பது நிர்வாக வசதிக்காக, அது நிர்வாகத்தின் பகரமாக அதில் நாம் ஒன்று சொல்வதற்கில்லை.
சார், நேற்று முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் வந்து நாமக்கல் பேட்டி கொடுத்தாரு. அதாவது அதிமுகவில் இணைக்கிறதுக்கு முதலமைச்சர் வந்து தூது விட்டாரு, எனக்கு அன்பழகன் மூலம் வந்து தூது விட்டாரு அப்படின்னு அவர் தைரியமா சொன்னார்.
ம் ம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1.5 கோடி கழக தொண்டர்களை கொண்ட இயக்கம். நாங்கள் ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அறிக்கை விட்டிருக்கின்றார்கள். இந்த இயக்கத்தில் யாராக இருந்தாலும் வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று. யாருக்கும் தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடப்படவில்லை. அப்படிப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. பழனியப்பன் வந்ததனால்தான் இந்த இயக்கம் வலுப்பெறும் என்ற நிலைமையில் அதிமுக இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இந்த இயக்கத்துக்கு வருவதற்கு ஆர்வத்தை காட்டுவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் மேல் அழைப்பு கொடுத்தார் என்று ஒரு செய்தியை பரப்பிவிடுகின்றார். நாங்கள் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் அழைப்பு கொடுக்கல. வந்தால் மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஆய்வு செய்து அதை நிர்வாகத்தின் அடிப்படையில் அவர் முடிவெடுப்பார்கள்.
நேற்று வரைக்கும் நீங்க தெரிவிச்சிருந்தீங்க, இந்த உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு வந்து எதிர்கட்சிகள் தான் அரசியல் பண்றாங்க, விவசாயிகள் வந்து போராடல அப்படின்னு.
ஆமாம்.
ஆனா தொடர்ந்து விவசாயிகள் தானே போராடிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, நேற்றைய தினம் அந்த வருகின்ற 18ஆம் தேதி அன்று ரோடு மறியல் செய்வதாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. அதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் ஆதரவை தெரிவிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அவருடைய ஆட்சி தான் கேரள மாநிலத்திலே நடைபெறுகின்றது. அங்கே நடைபெறுகின்ற அந்த ஆட்சியில் மின்கோபுரம் 170 மின்கோபுரங்கள் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நானும் வாருங்கள் நேரடியாக அழைத்து சென்று காட்டுகிறேன் என்று சொன்னேன். அந்த மாநிலத்தில் ஒரு கொள்கை, தமிழகத்தில் ஒரு கொள்கை என்கின்ற போது தான் நான் சொன்னேன் இது அரசியல் காரணங்களுக்காக போராடப்படுகிறது என்று. இன்றும் சொல்கிறேன், அரசியல் காரணங்களுக்காகத்தான் நடப்படுகின்றது என்று. டவர் அமைப்பது என்று இப்பொழுது இல்லை, காலங்காலமாக அமைத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆக இப்பொழுது அமைக்கப்படுகின்ற டவருக்கு மட்டும் ஏன் இத்தனை போராட்டங்கள் செய்கின்றார்கள்? தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும், அம்மாவுடைய ஆட்சிக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்பட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். அவர் முயற்சியெல்லாம் பலிக்காது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு விவசாயி, விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது அவர்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கின்றார். தென்னை மரமாக இருந்தாலும் சரி, நிலத்தின் மதிப்பை உயர்த்தி கொடுத்திருக்கின்றார். விவசாயிகள் இன்னும் 2 தினங்களில் மாண்புமிகு முதலமைச்சர்களை சந்தித்து நன்றி சொல்ல இருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தி அதை திசைதிருப்ப வேண்டும் என்பதற்காக சில அரசியல் கட்சிகள் தூண்டினால் நடைபெறுகின்றது.